ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கங்குவா திரைப்படத்தால் மன உளைச்சலில் இருந்த சூர்யா சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே கார்த்திக் சுப்புராஜ் இயக்கம் சூர்யா நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தில் இருந்த பாடல் குறித்த செம்ம ஹாப்பின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்காங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்களை போகலாம். சூர்யா நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தில் ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஸ்ரேயா வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. இவங்க இந்த ஒரு திரைப்படத்தில் ஒரு ஐட்டம் சாங்க்கு நடனம் ஆட இருக்காங்களாம். இது குறித்து ஸ்ரேயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சூர்யா நாற்பத்தி நான்காவது படத்துல ஒரு பாடலுக்கு நான் டான்ஸ் ஆடி இருக்கேன், அந்த பாடல் ரொம்பவே நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு பாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டம் சாங்காக ஒரு குத்துப்பாட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு ரொம்பவே வந்து இருக்குது. இதுவரையும் சூர்யா சார் கூட எந்த ஒரு திரைப்படத்திலையுமே நடிக்காத ஸ்ரேயா தற்பொழுது முதல் முறையாக சூர்யா நாற்பத்தி நான்காவது திரைப்படத்தில் ஒரே ஒரு பாடல் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ பாடல் எப்படி வரப்போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓகே அன்பா, நீங்கள் இந்த ஒரு பாடலுக்கு எவ்வளோ ஈகராக வெயிட் பண்ணுறீங்க? ஸோ இந்த ஒரு அப்டேட் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.